என்கிட்ட இப்போ நீ என்ன சொன்ன?
மாசமா இருக்க பிள்ளைங்க ஆசையை நிறைவேற்றணும்னு.
மாசமா இருக்க பிள்ளைங்க ஆசை நிறைவேற்றணுமாமா?
ஆமாம் ஆமாம்.
இப்போ அவன் என்ன கேட்டான் உங்ககிட்ட தெரியுமா?
தெரியலையே.
இது என்னது?
இவ்வளோ படிக்க வைக்கிறதா?
தொட்டில் கட்டணும்னு ஆசைன்னு கேட்டா. இந்த தொட்டில் எதுக்கு?
பூனை உள்ளே போட்ட உடனே அதை அதை க கழி அறந்து போடணும்.
பாப்போம்.
குழந்தைக்கு கேட்கல, இந்த பூனைக்கு தொட்டில் உள்ள போடணுமாமா? அந்த தூக்கி போடு,
ரொம்ப இதா இருக்குடா, மூஞ்சில தா சாடிரும்.
சாடிருமா.
ஏய், நீ கீழையா இருந்தாலும் அவ தொட்டிலெல்லாம் படுக்க மாட்டான்.
படுத்தா
படுத்தா நான் நூறுரூவா உனக்கு தரேன்.
சும்மா படுக்க வச்சாலே நூறு ரூபா கொடுக்கணும்.
இன்னைக்கு நூறுரூவா என்ன வருதுன்னு பார்க்க போறோம்.
ஆ, ஏன் தெரியல எதுக்கு ஆஸ்பத்திரிக்கு காரெல்லாம் திருப்பி
கொஞ்சம்.
ஓ, ஹெல்ப்பரை
இருக்குது.
ஓ பட்ரி, ஏ பட்ரி, என்ன என்ன பண்ண? சரி படுத்துக்கோ படுத்துக்கோ. என்னம்மா புடி புடி, இங்க வந்து பாரு, இங்க வந்து பாருடா.
ஐயோ பாவம்.
ஆக்ரோஷமா இருக்கியா?
ஆக்ரோஷத்துல புடின்னு வர
வாயில வர பால் வேற இருக்கு, தொடச்சு விட முடியல.
குழந்தைல்ல பால் இருக்கதான் செய்யும்.
ஏ குஞ்சு புள்ள
வாயிலிருந்து
நல்லா இருக்கா? இனிமே இங்கே படுத்துக்கிறியா? கோபம் இருக்கு, நீ மட்டும் கையில கிடைச்சனா.
இப்ப அதை தூக்கு பார்ப்போம்.
வாடி குஞ்சு வா. ஓ உட்காந்துருக்கிறது பாரு குஞ்சு புள்ள.
அவனை டார்ச்சர் பண்ணிட்டாளா? மாட்டினியா நீ?
ஆமா இங்க பாருமா வந்து.
தொட்டில் ஏதாச்சும் பூனைகளை படுத்து நீ பார்த்துருக்கிறியா?